சின்ன சின்ன குழந்தைகளை நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு, சிரிப்பு, அந்த குழந்தைகளோட மனநிலை வந்து நம்ம எல்லாத்தையுமே இயல்புலேயே ஈர்க்கும். இந்த சின்ன குழந்தைகள்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறோன்னு வைங்களேன், அப்படின்னா இதை வாங்கி தரேன், இந்த விஷயத்த நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறோன்னு வைங்களேன், அந்த வாக்குறுதியை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றணும். சின்ன குழந்தை தானே, அதுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போனோம்னு வைங்களேன், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத குற்றத்துக்கு நம்ம வந்து ஆட்படுவோம். அதுக்கும் மேலே அந்த குழந்தையோட பார்வையில் நீங்கள் ஒரு நம்பகத்தன்மையற்ற மனிதராக நீங்கள் மாறுவீங்க. அதனால் வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது, கொடுத்தா நிறைவேற்றணும். அப்புறம் நம்ம வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நபர் வந்து குழந்தையா இல்லைன்னா பெரிய ஆளா அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. வாக்குறுதி கொடுக்குறோம், அதுதான் முக்கியம். அதனால் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தோன்னு வைங்களேன், தலையாக நினச்சி அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது.